Tube Tamil வணக்கம். தென்னை மரத்தில் தேள் கொட்ட பனை மரத்தில் நெறி கட்டியதாம் என்பது ஒரு Tamil பழமொழி. அதுபோல ஈரான் அமெரிக்கா பிரச்சனை இப்பொழுது காசாவில் நடைபெறுகின்ற சிக்கலுக்கு ஒரு தீர்வை நோக்கி நகருகின்ற பாதையை விரைவுபடுத்த வேண்டிய தேவையை அமெரிக்காவிற்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் அடுத்த வாரம் இந்தோனேசியாவில் இருந்து இந்தோனேசிய ராணுவம் காசா நோக்கி புறப்பட இருப்பதாக சற்று முன்னர் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இவர்கள் எதற்காக காசாவிற்கு செல்லுகின்றார்கள்? இஸ்ரேலிய படைகளுக்கும் ஹமாஸிற்கும் இடையே ஒரு யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு சர்வதேச படைகளை அனுப்புவேன் என்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய அந்த கோரிக்கையின் அடிப்படையில் முதலாவது படைப்பிரிவாக இவர்கள் செல்லுகின்றார்கள். மற்ற நாடுகளினுடைய படைப்பிரிவுகளை விட இவர்களுக்கு என்ன சிறப்பு இருக்கின்றது என்றால், இந்தோனேசியா குடித்தொகை ரீதியாக பார்த்தால் முஸ்லீம்கள் உலகத்தில் அதிகமாக வாழுகின்ற நாடாக இருப்பதனால் காசாவில் இருக்கின்ற மக்களுடன் அவர்கள் நெருக்கமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக அமைதி படைகள் என்பது ஒரு கட்டத்தில் ஆக்கிரமிப்பு படைகளாக மாறுவது வழமை. அப்படி மாறாமல் இருப்பதற்கு சில வேளை இந்தோனேசிய படைகள் தயாராக இருக்கலாம் என்பது முதலாவது கருத்தாக இருக்கின்றது. ஆனால் அடுத்த கட்டமாக இந்த நிலையில் பின்வாங்க வேண்டிய சூழலில் இருக்கின்ற இஸ்ரேல் மேற்கு கரை பக்கமாக தன்னுடைய அதிகாரத்தை விஸ்தரிப்பதற்கும் அங்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொண்டு உள்நாட்டு அரசியல் குழப்பங்களை மறைப்பதிலும் ஈடுபடுகின்றதா என்ற சந்தேகம் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பாராளுமன்றம் ஒரு தீர்மானத்தை இயற்றி இருக்கின்றது. மேற்கு கரை பகுதியில் இஸ்ரேலியர்கள் அத்துமீறி குடியேறி இருக்கின்றார்கள் ஐந்து லட்சம் பேர். இந்த ஐந்து லட்சம் பேரும் கருப்பு பட்டியல் இடப்பட்டிருக்கின்றார்கள் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினால். இவர்கள் குற்றவாளிகள் தான். ஆனால் இவர்கள் அப்பகுதியில் நிலத்தை வாங்கலாம் என்றும் நிலத்தை வாங்கக்கூடாது என்று நீங்கள் சட்டம் இயற்ற வேண்டும் என்று சர்வதேச பேச்சுவார்த்தையின் பின்னர் ஏற்படுத்தப்பட்ட நியமத்தை மீறி நிலத்தை வாங்கலாம் என்ற தீர்மானத்தை இஸ்ரேலினுடைய நிதியமைச்சரும் படைத்துறை அமைச்சராகிய இஸ்ரேல் கட்ஸும் இணைந்து தயாரித்திருக்கின்றார்கள். இது நிறைவேற்றப்பட்டும் இருக்கின்றது. பெஞ்சமின் நெட்டன்யாகு அமைதியாகவும் இருந்திருக்கின்றார். ஆனால் முகமது அப்பாஸ் இது பற்றி கூறுகின்ற பொழுது இது மிக மிக பாரதூரமான ஒரு விடயம். இப்படி நிலத்தை விலை கொடுத்து வாங்கி அந்த நிலத்தை தன்னுடன் இணைத்துக் கொள்வது டிஃபெக்டோ என்கின்ற முறைக்குள் வரும். அதாவது ஒரு நாட்டை அங்கீகரிப்பதும் அந்த நாட்டினுடைய நிலப்பரப்பை அங்கீகரிப்பதாகவும் அமைந்துவிடும். இது மிக தவறான செயல் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் இங்கே சரியாக செய்யுமாக இருந்தால், இஸ்ரேலினுடைய விவகாரம் அங்கீகரிக்கப்படுமாக இருந்தால், உக்ரைனுடைய நிலத்தை கைப்பற்றி ரஷ்யாவுடன் இணைப்பதும் தவறான ஒரு செயல் என்ற பொருளையே தருகின்றது. அதேவேளை இதற்காக பிரிட்டன் கடும் எச்சரிக்கை ஒன்றை விடுத்து அறிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார் பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமர். இந்த விவகாரத்தில் இஸ்ரேல் செய்வது தவறு.
ஒரு நாட்டினுடைய நிலப்பரப்பை விலை கொடுத்து வாங்கி உங்களுடன் இணைக்க முடியாது, இது தவறு, சர்வதேச குற்றம், சர்வதேச சட்டங்களுக்கு முரணானது என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார். இது தவறானதாக இருந்தால் கிரீன்லாந்தை வாங்கி அமெரிக்காவுடன் இணைப்பது தவறானது என்று ஆகின்றது. அமெரிக்காவுடன் கனடாவை இணைப்பது தவறானதாக மாறிவிடுகின்றது. இந்த எதிர்நிலை விவாதமானது பெரும் பிரச்சனையாக மாற இருப்பதன் அடையாளமாக மேற்கு கரையிலும் அதே பிரச்சனை இப்பொழுது உருவாகி இருக்கின்றது. இது மன்னராட்சி காலம் அல்ல. நிலத்தை பிடித்து இணைப்பதும் பின்னர் படையெடுத்து அந்த நிலத்தை தாங்கள் பெறுவதும் ஆகிய பழைய காலம் முடிந்துவிட்டது. இது நவீன யுகம் என்பதை நீங்கள் புரிய வேண்டும் என்றும் பிரிட்டன் அறிவுறுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு இதே விவகாரத்தை ஐரோப்பிய ஒன்றியம் உள்ளிட உலக ஐக்கிய நாடுகள் சபை கூட சேர்ந்து உலக நாடுகள் கடுமையாக எதிர்த்திருக்கின்றன. நிலத்தை விலை கொடுத்து வாங்கி நாடாக்க முடியாது. இஸ்ரேலில் இருந்து வெளிவரும் the Times of Israel மற்றும் எருசலேம் போஸ்ட், அதுபோல அல் ஜசீரா ஆகியன இந்தோனேசியாவிலிருந்து காசா நோக்கி படைகள் வருவதை உறுதி செய்திருக்கின்றன. ஆனால் எத்தனை பேர் வருகின்றார்கள் என்று அவர்கள் உறுதி செய்யவில்லை. இந்தோனேசியாவினுடைய பிரதமர் பிரபோவோ சுபியாண்டோ இது பற்றி கூறாவிட்டாலும் முன்னர் இருபதாயிரம் இந்தோனேசிய படைகள் வருவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. டொனால்ட் ட்ரம்பினால் உருவாக்கப்பட்ட போர்ட் ஆஃப் பீஸ் என்கின்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் இவர்கள் வருகின்றார்கள். இவர்களுக்கான செலவு யார் என்பதில் கேள்விக்குறி இருக்கின்றது. காசாவில் அமைதியை ஏற்படுத்தவும் தன்னுடைய ஒப்பந்தத்தை நிறைவேற்றவும் ஹமாஸை ஆயுதம் இல்லாமல் செய்யவும் இஸ்ரேலிய படைகளை காசாவில் இருந்து வெளியேற்றவும் இப்படியான ஒரு சர்வதேச படை அவசியம் என்றும் காசாவை அபிவிருத்தி செய்வதற்கு இது முக்கியம் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் பிரிட்டனுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டர்மர் பதவி விலக வேண்டும் என்கின்ற அழுத்தம் அதிகரித்து வருகின்றது. இன்று காலை அவருடைய கருத்தின்படி பதவி விலகுவது என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் ஜெப்ரி எப்ஸ்டைன் யார், அவர் இந்த நாட்டவர் அல்ல, அவர் வேறொரு நாட்டை சேர்ந்தவர், அவருடைய பிரச்சனைக்கு இந்த நாட்டை சேர்ந்த நான் எதற்காக பதவி விலக வேண்டும், அத்தனையையும் அள்ளி குப்பையில் வீசுங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவரால் நியமிக்கப்பட்ட அமெரிக்காவிற்கான பிரிட்டன் தூதுவராக இருந்த பீட்டர் மெண்டல்சன் ஜெப்ரி எப்ஸ்டைனுடன் தொடர்பாக இருந்தார். அதுபோல டொனால்ட் ட்ரம்புடனும் பீட்டர் மெண்டல்சன் தொடர்புடையவராகத்தான் இருந்தார். உலகத்தின் பல நாடுகளில் ஜெப்ரி எப்ஸ்டைன் ஃபைல் என்பது பெரும் பிரச்சனையாக மாறியிருந்தது. முன்னர் பனாமா விவகாரம் வந்தது போல இப்பொழுது ஜெப்ரி எப்ஸ்டைன் விவகாரம் உலகத்தை கலக்கி கொண்டிருக்கின்றது. ஆனால் பிரிட்டன் பிரதமர் பதவி விலகுவாராக இருந்தால் அது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் உக்ரைனுக்கும் ஆபத்து. ஏனென்றால் பிரிட்டன் பிரிந்ததன் பின்னதாக ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பிரிந்ததென்ற ஒரு சொல்லை தவிர மற்றபடி உறவாக இருப்பதற்கான ஏற்பாடுகளை கெய்ர் ஸ்டர்மர் சிறப்பாக செய்து வர்த்தக ஒப்பந்தங்களை நல்லபடியாக அமைத்திருக்கின்றார். உக்ரைனிய போர் விவகாரத்திலும் பெரும் உதவியாக இருக்கின்றார் ஐரோப்பாவிற்கு. அவர் பதவியிலிருந்து வெளியேறி கடும்போக்காளர்கள் வருவார்களாக இருந்தால் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும் உக்ரைனுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் என்பதனால் ஐரோப்பிய ஒன்றியம் அதை விரும்பவில்லை என்றும் கூறுகின்றது. ஆனால் ஜெப்ரி எப்ஸ்டைன் விவகாரத்தில் பிரிட்டனினுடைய அரண்மனைக்கும் தொடர்பிருந்த காரணத்தினால் பிரிட்டன் மன்னர் போலீசாருடன் ஒத்துழைப்பதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அவருடைய சகோதரர் ஆண்ட்ரூவிற்கும் இளம் பெண்களுக்கும் இடையே ஏற்படுத்திய தொடர்பை நடுவில் நின்று ஏற்படுத்தி கொடுத்த ஜெப்ரி எப்ஸ்டைன் இறந்து விட்டாலும் அந்த விவகாரம் இன்னமும் தொடர்கதையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அரண்மனையில் அமளி, குடும்பங்களில் கொந்தளிப்பு கோமளவல்லிகளினால் ஏற்பட்டது என்ற பழைய நாடக வசனம் ஒன்று இங்கும் பொருந்தி வருகின்றது. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகவும் உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏற்றலும் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதும் இங்கு சரியாக வருகின்றது. பௌத்த துறவியாகிய இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் பாடிய பாடல் இதுவாக இருக்கின்றது. இந்த பாடலினுடைய பொருள் குடியேற்றவாத காலத்தை குடியேற்றங்களை அமைத்து அங்கிருந்து பெரும் பணத்தை சூறையாடி சுகபோக வாழ்வு வாழ்ந்த வல்லாதிக்க சக்திகளுக்கு இப்பொழுது ஊழ்வினை வந்து சூழுகின்ற காலம் ஜெப்ரி எப்ஸ்டைன் என்ற வடிவத்தில் வந்ததா என்பதும் சுவாரஸ்யமான கேள்வியாகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.